இன்றைய நாளிலே திருப்பாடல் 19 நாம் தியானிக்க இருக்கின்றோம். படைப்பு அனைத்தும் கடவுளின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். படைப்பு அனைத்தும் கடவுளின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. தொடக்க நூலிலே முதல் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். தொடக்கத்தில் கடவுள் மண்ணுலகையும் விண்ணுலகையும் படைக்கின்ற பொழுது மண்ணுலகம் உருவமற்று வெறுமையாய் இருந்தது. ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. நீர்த்திரளின் மீது கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. கடவுள் ஒளி தோன்றுக என்று சொன்னார், ஒளி தோன்றிற்று. கடவுள் வானம் உண்டாகுக என்று சொன்னார், வானம் உண்டானது. கடவுள் உலர்ந்த தரைகள் உண்டாகுக என்று சொன்னார், அவ்வாறே ஆயிற்று. விதை தரும் செடிகளையும் பழம் தரும் மரங்களையும் அந்தந்த இனத்தின்படி நிலத்தில் விளையட்டும் என்றார், அவ்வாறே விளைந்தது. ஆண்டவர் பகலையும் இரவையும் பிரிப்பதற்கு இரு பெரும் ஒளி பிளம்புகளை படைத்தார். பகலை ஆள்வதற்கு பெரிய ஒளி பிளம்பையும் இரவை ஆள்வதற்கு சிறிய ஒளி பிளம்பையும் மற்றும் விண்மீன்களையும் படைத்தார். நீரில் நீந்தும் உயிரினங்களையும் அனைத்து பறவைகளையும் படைத்தார். கால்நடைகள், காட்டு விலங்குகள், ஊர்வன ஆகியவற்றையும் படைத்தார். மனிதரை தம் உருவிலும் சாயலிலும் படைத்தார். அவர்கள் காட்டு விலங்குகள், கால்நடைகள், ஊர்வன மற்றும் மண் உலகம் யாவற்றையும் ஆளட்டும் என்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, படைப்பு அனைத்துமே கடவுளின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. கடவுள் இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுது இந்த உலகம் உருவமற்று வெறுமையாய் இருந்தது. ஆனால் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையினால் இந்த உலகத்தை படைத்து தன்னுடைய மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றார். தொடக்கத்திலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாக்காக இருந்தார். அந்த வாக்குதான் மனிதரானார். இதைத்தான் யோவான் நற்செய்தியிலே முதல் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் இந்த இறைவார்த்தையிலே உயிர் இருக்கின்றது, ஆற்றல் இருக்கின்றது, வல்லமை இருக்கின்றது. இதைத்தான் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே 4வது அதிகாரத்திலே 12வது வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவரின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, எலும்பு மூட்டையும் மஞ்சையும் அவ்வாறே ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது.
ஆண்டவருடைய வார்த்தையானது காலம் கடந்து சென்றாலும் இது மாறாத வார்த்தை. இதைத்தான் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே 13வது அதிகாரத்திலே 8வது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த இறைவார்த்தையானது மாறாதது ஒன்று. இந்த இறைவார்த்தையிலே ஆண்டவர் பிரசன்னமாய் இருக்கின்றார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். எனவே இந்த வார்த்தையை நாம் பயபக்தியோடு நாம் அணுக வேண்டும். இந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு, ஆற்றல் உண்டு, உயிர் உண்டு. இந்த வார்த்தைகள் ஆண்டவருடைய மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. நாம் பார்க்கின்றோம், மத்தேயு நற்செய்தியிலே 8வது அதிகாரத்தில் 8வது வசனத்திலே நூற்றுவர் தலைவர் தன்னுடைய பையன் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற பொழுது தன்னுடைய பணியாளர்களை அனுப்பி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் இந்த செய்தியை சொல்லி என்னுடைய மகனை குணப்படுத்த வேண்டும் என்று கேட்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த நூற்றுவர் தலைவருடைய வீட்டிற்கு வருகின்ற பொழுது இவர் எதிர்கொண்டு சென்று, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் குணமடைவான் என்று கேட்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையிலே உயிர் உள்ளது என்பதை அவர் புரிந்து கொண்டு அவர் இவ்வாறு கேட்கின்றார். எனவே ஆண்டவருடைய வார்த்தையானது மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. அவருடைய மாட்சிமையை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. லாசர் இறந்த பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லாசருடைய கல்லறையிலே அருகே செல்கின்றார். அந்த மரியாவிடம், அவருடைய சகோதரி மரியாவிடம் கேட்கின்றார், இதோ இந்த லாசர் மூடி இருக்கின்ற அந்த கல்லை புரட்டு என்று சொல்லி இருக்கின்றார். அப்பொழுது மார்த்தா சொல்லுகின்றார், ஐயா ஆண்டவரே, என்னுடைய சகோதரன் இறந்து 4 நாள் ஆயிற்றே, இனி நாற்றம் அடிக்குமே என்று சொல்லி வேண்டாம் என்று சொல்கின்றார். யோவான் நற்செய்தியிலே 11ஆம் அதிகாரம் 40 வசனத்திலே பார்க்கின்றோம். நீர் நம்பினால் ஆண்டவருடைய மாட்சிமை காண்பாய் என நான் உன்னிடம் சொல்லவில்லையா என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்த்தாவிடம் கூறுவார். எனவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நம்புகின்ற பொழுது ஆண்டவருடைய மாட்சிமை நாம் கண்டிப்பாக காண முடியும். மனிதரை பேணி காப்பது நிலத்தின் விளைச்சல் அல்ல, மாறாக ஆண்டவரே உம் சொல்லே உம் நம்பிக்கையாளர்களை காப்பாற்றுகின்றது என்று சாலமோன் ஞான நூலிலே 16ஆம் அதிகாரம் 26 வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். பனியும் மழையும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளரச் செய்து விதை விதைப்பவனுக்கு விதையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கிருந்து திரும்பிச் செல்வதில்லை. அவ்வாறு என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும். எதற்காக நான் அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் அவை என்னிடம் திரும்பி வருவதில்லை என்று இறைவாக்கின எசாயா புத்தகத்திலே 55வது அதிகாரத்திலே 10, 11 வசனங்களை நாம் பார்க்கலாம். ஆண்டவருடைய வார்த்தையானது ஒரு நோக்கத்தை கொண்டிருக்கின்றது. எனவே அந்த நோக்கம் நிறைவேறாமல் ஆண்டவரிடம் திரும்பிச் செல்வதில்லை. எனவே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பினோம் என்றால் ஆண்டவருடைய மாட்சிமையை நாம் கட்டாயமாக காண முடியும். அன்பார்ந்தவர்களே, நாம் பார்க்கின்றோம் லூக்காஸ் நற்செய்தியிலே 21ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே, விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒளியவே மாட்டா என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நாம் ஆண்டவருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கின்ற பொழுது நாம் ஆண்டவருடைய மாட்சிமை காண முடியும். ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இறை வார்த்தையிலே நீர் பிரசன்னமாயிருக்கின்றீர் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு இறை வார்த்தையை நாங்கள் சுமக்கின்றவர்களாக, இறை வார்த்தையை தாங்கி பிடிக்கின்றவர்களாக இருக்கவும், இறை வார்த்தையின்படி நடக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அந்த நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்துவை உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன்.